எல்லா துறையிலும் கலையில சிறந்து விளங்குறாக்கெல்லாம் இங்கே இருக்கிறோம்.
சந்தோஷ் நாராயணன் சொல்லிறார் வந்த இப்போ இந்தியாவில இருந்து.
ஆ இங்கே அது பக்கத்து வீடு, அந்த ஐயர் வீடு, இந்த வீடு தான். இந்த அந்த அந்த வீடு தான், அந்த வீடு தான் கல்யாணம் செய்து வருவார்.
ஆ ஓகே. ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் உள்ள கோண்டாவில் பகுதியில் நிற்கும். இங்கே கேகேஎஸ் ரோட்டுக்கு அருகாமையில் உள்ள உப்புமட பிள்ளையார் கோயில தேர் திருவிழா நடக்குது. அதான் காய்ஸ் இன்றைக்கு பார்க்க வந்திருக்கோம். வாங்க காய்ஸ், இந்த வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைதின்னு சொல்லி பார்க்கலாம். கேகேஎஸ் ரோட்டான இந்த தேர் இழுத்து கொண்டு வராங்க. எல்லாரும் பக்திமயமாக இந்த தேர் இழுக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. எவ்வளவு பிரம்மாண்டமான தேர்னு சொல்லி பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பள்ளம். ஸோ தேர் வர்றதை பார்க்க பயமாகவும் இருக்குது காய்ஸ். காய்ஸ் தேர் எவ்வளோ வேகமாக வருதுன்னு சொல்லி பாருங்க. இந்த இடத்துல நேர்த்தி வச்சு கற்பூர சட்டியெல்லாம் எடுக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, இவ்வளோத்துக்கு அழகாக பிள்ளையார் அலங்கரித்து வச்சுருக்காங்கன்னு சொல்லி. பாருங்க, தொடர்ந்து பின்னால் சண்டேஸ்வரர் எடுத்து கொண்டு போகிறாங்க. அண்ணா வணக்கம் அண்ணா, எவ்வளோ காலம் இந்த கோயிலுக்கு வாரீங்க?
ஆ இப்போ நாற்பது வருஷம்.
நாற்பது வருஷம்.
ஓ
எத்தனை திருவிழா இந்த கோயில் நடக்கிறது?
பதினஞ்சு நாள், பதின பன்னெண்டு நாள்
பன்னெண்டு நாள் திருவிழா. அப்போ ஒவ்வொரு திருவிழாக்களும் ஒவ்வொரு ஆட்கள் பொறுப்படுத்தி செய்கிறதா?
ஒவ்வொரு ஆள் பொறுப்படுத்தி. ஆதி காலத்துல தொட்டு இருக்கு இந்த பிள்ளையார், இந்த சந்திரசேகர பிள்ளையார், முச்சந்தி பிள்ளையார்னு சொல்கிறது. கொஞ்சம் அருள் கூடின கோயிலுன்னு தான் சொல்லி நம்ம நாங்கள் நேத்தி வச்சு தண்டா எல்லாம் நல்லபடியாக நல்லா நடக்கும்.
ஆ பா அப்படி. பாடகர் சந்தோஷ் நாராயண் அவர்கிட்ட ஒய்ஃபுண்ட வீடு இந்த இங்கே தானே இருக்கு என்ன?
ஓ தாவடி ஆமாம்.
ஓ, இந்த வீடு தானே என்ன? ஆ, அவங்களோட குலதெய்வ கோயில் அது.
ஓ அவன் அவன் தாடி பிள்ளையார், இந்த பிள்ளை எல்லாம் அவன் குலதெய்வம் தான்.
ஆ, நீங்கள் நினைச்ச காரியம்லாம் நடக்குதா?
ஓமாம் ஓமாம் ஓமாம்.
ஓகே. இங்கே பாருங்க, சின்னாக்கள் சண்டேஸ்வரர் இழுத்து கொண்டு போகிறாங்க. பாருங்க, அவைக்கு சின்ன கயிறும் கொடுத்து ஆக்கள் இழுக்க சொல்லி விட்டுருக்குது. இங்கே தேவாரம் பாடிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம் தொடர்ந்து. காய்ஸ் நமக்கும் ஜூஸ் கிடைச்சிருக்குது.
இந்த இடத்துல வைரவருக்கு பழங்கள், சோறு கறியெல்லாம் படைச்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்காலையும் படைச்சு வச்சிருக்கணும். இந்த இடத்துல பாருங்க எவ்வளவு பேர் நிற்கிறாங்க சொல்லி. தொடர்ந்து இங்கால பார்த்தீங்கன்னா தேங்காய்கள் எல்லாம் குவித்து வைத்திருக்காங்க. தேருக்கு முன்னால் உடைக்கிறதுக்காக இந்த இடத்துல தேங்காய்கள் எல்லாம் குவித்து வைத்திருக்கணும். இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல தான் கோயிலோட சமையல்கள் எல்லாம் நடக்கிறது. இப்போ எல்லாம் சமையல் எல்லாம் முடிஞ்செல்லாம் மூடி வச்சிருக்கிறாங்க. தேர்த்திருவிழா முடிஞ்ச உடனே மக்களுக்கு அன்னதானம் வழங்குவினோம். பாருங்க எவ்வளவு பக்தியாக இந்த தேரோட வடத்தை பிடிச்சு எடுக்கிறாங்கன்னு சொல்லி. இந்த இடத்துல படையல்கள் எல்லாம் படைச்சு இந்த இடத்துல பூசை இப்ப நடந்து கொண்டிருக்குது. எவ்வளவு தாராளமா இந்த இடத்துல படைச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. பாருங்க எல்லாம் தேங்காய்களை வச்சுக்கொண்டு ரெடியா நிக்கிறாங்க உடைக்கிறதுக்காக. பாருங்க எல்லாம் தேங்காய் உடைக்கிறாங்க இந்த இடத்துல. இப்படி கோயில்களில் உடைக்கிற தேங்காய்களை எண்ணெய் எடுக்கிறதுக்காக கடைசியில் பயன்படுத்துவாங்க. தொடர்ந்து பின்னால் தேவாரங்களை படிச்சு கொண்டு வந்து கொண்டிருக்கணும்.
கண்ணகியார் பாலா ஞான வைரவா, கண்ணகியார் பாலா ஞான வைரவா, காவல் வைரவரே ஞான வைரவா.
இங்கால சர்பத் வழங்கி கொண்டிருக்கிறாங்க.
இந்த இடத்துல கும்பங்களை எல்லாம் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடலைகள் எல்லாம் பிள்ளையாருக்கு படைச்சி வச்சிருக்கிறாங்க. நேரம் எடுத்து முடிச்சிட்டாங்க. பாருங்க, அங்க அண்ணா அர்ச்சகனுக்காக பிரதட்டி அடிச்சு போய் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து அர்ச்சனைகள் நடந்த வண்ணமே இருக்குது. தொடர்ந்து காவடி எடுத்து வந்து கொண்டிருக்கிறோம்.
ஸ்ரீ சந்திரசேகர பிள்ளையார் கோயில், அருள்மிகு சந்திரசேகர பிள்ளையார் கோயில். எனக்கு இப்பொழுது வயது எழுபத்தி ரெண்டு. ஆனால் நான் அறியா காலம் கொண்டு என்னுடைய அம் என்னுடைய அம்மா அப்பா அம்மா தாயின் தாயாருடைய தகப்பன் சகோதரங்கள் எல்லோரும் இந்த வீடு கோயிலோடு ஈடுபாடு உள்ளவர்கள். அவர்கள் அண்மையில் தான் இருக்கிறார்கள், நூறு மீட்டர் தாண்டி தான் இருக்கிறார்கள். அப்போ எங்களுக்கு இந்த நேரம் மூன்று நேரம் மணி ஓசை கேட்டு நாங்கள் எம்பெருமானைத்தான் வணங்கி கொண்டிருக்கிறோம். நாங்கள் எம்பெருமான் தான் எங்கள் குடும்பத்தில் ஆதாரம் உள்ளவர். இவர் பழைய ஒரு பழைய உப்பு உப்புமாட பிள்ளையாருன்னு சொல்கிறது. இங்கே அநேகமான பெரியவர்கள் எல்லாம் வந்து வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் உதவி செய்து இப்போ இந்த பிள்ளையார் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறார். இன்னும் வளர வேணும் என்று சொல்லி நாங்கள் எம்பெருமானை பிரார்த்திக்கின்றோம். எங்கள் எங்களுடைய பரமேஸ்வரர் தம்பி தான் ஸ்ரீதரன். இவருக்கும் ஆறு ஆம்பளை பிள்ளைகள், அவர்களும் நல்ல கோயிலோடு நல்ல ஈடுபாடு உள்ளவர்கள். சகோதரன் சகோதரம் ஒரு சகோதரன் அவரும் நல்ல ஈடுபாடு பெற்ற.
எங்களோட குலதெய்வம் எங்களை வணங்குறோம் பிள்ளையார் கோயில்.
குல தெய்வம். உப்பு மடம் பிள்ளையார் கோயில் சந்திரசேகர பிள்ளையார் எங்கட தெய்வம். இதில் உள்ள அனைவரும் எல்லாரும் இந்த தெய்வத்தில் ஈடுபாடு கூட, இல்லை நம்பிக்கை கூட.
ஈடுபாடு உள்ளவர்கள், நம்பிக்கை கூட, நம்பிக்கைக்கு பாத்திரமாக அவங்க சந்திரசேகர பிள்ளையார் கோயில் பிள்ளையார் அருள் புரிந்துட்டு இருக்கிறாரு.
ம் ஆ எல்லாருக்கும் அருள் புரிகிறார்.
அருள் புரிந்து
எல்லாரும் நல்ல சந்தோஷமா இருக்கும். எந்த குறையும் இல்லை. இந்த பிரச்சனை இல்லாத காலத்தில் இங்கெல்லாம் பெரிய ஆபத்துகள் ஒன்றும் தெரியல, அழிவுகள் தெரியல.
வேற இல்லைங்க.
வந்தாலும் குறைவு, வந்தாலும் குறைவு தான்.
மக்களுக்கு ஒரு அழிவும் கிடையாது. அதாவது
அப்போ எங்கள் தெய்வங்கள்லாம் எங்களை காப்பாற்றி கொண்டு எங்கள் மக்கள் அனைவரும் அடியார்கள் அனைவரும் எல்லாரும் நல்ல தெய்வத்தில் நல்ல அக்கறைகள் உள்ளது. இந்த கோயில் மட்டுமில்லை, அங்கால கந்தர்வ சந்திர கந்தர்வ பிள்ளையார்களை காளியால் தான் தோன்றி காளி.
சந்திரலோக பிள்ளையார் கோயில் சுற்றுச்சூழலில் கன கோயில் இருக்குது. இங்கே எல்லாம் சுற்றுச்சூழலில் எல்லாம் நல்ல நல்ல கோயில் இருக்குது.
ம் ம் ம்
அருமையான கோயில் இருக்குது. பூண்டாயில்ன்றது பழைய பழம்பெரும் கோயில் எல்லாம் எல்லாம் இங்கே சேர்ந்து
கோண்டால் மேற்கு இணுவிலும் கோயில் கூடத்தான். இங்கே கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் எல்லாரும் பக்திமயமானவர்கள் எல்லாரும்.
அதில் அக்கம் பக்கம் தான் எங்களோட பக்க கலைஞர்கள், நாலு கலைஞர்கள்லாம் பக்கத்தில் இருக்கிறார்கள்.
கலைஞர்கள் காணமுத்தி பஞ்சமூர்த்தி பாலசன் இந்த பழைய ஆக்கள்லாம் இங்கே தான் இருக்கிறோம்.
கண்ணமதி பஞ்சமூர்த்தி அவையெல்லாம் பக்க இந்த கோயிலோட ஈடுபாடு உள்ள ஆட்கள்.
பிரமன் ஒரு திறமான ஒரு வித்துவான். அது இப்போ வாங்கிட்டு போகிறார். அப்போ இணுவில் மாதிரி இங்கே கலைஞர் மாதிரி எல்லா இசைக்கலைஞர் மாதிரி எல்லா எல்லா துறையிலும் கலையில சிறந்து விளங்குற ஆக்கள்லாம் இங்கே இருக்கிறோம்.
விற்பனர்கள் விற்பனர்கள் இருக்கிறார்கள்.
சந்தோஷ் நாராயணன் சொல்லிடுறார் வந்தார் இப்போ இந்தியால இருந்து.
ஓ இங்கே அது பக்கத்து வீடு, அந்த ஐயர் வீடு, இந்த வீடு தான். இந்த அந்த அந்த வீட்டில் அந்த வீடு தான் கல்யாணம் செய்து வரவர் திருமணம் செய்த அந்த ஐயரமான மகளை தான்.
ஆ ஓகே. ஆ ஆ.
அதில் வந்து பார்த்து நாங்கள் பெரிய சிறப்பாக நடந்தது, நல்லா சிறப்பாக நடந்தது.